ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம உள்ளூர் பொண்ணு ரோட்ல ஐஸ் விற்கிறவங்களாம் சேர்த்து பேசுறிய, இதுக்கெல்லாம் பஞ்சாயத்து தேவையா?
சரக்கு வாங்க
சித்தப்ப, ஐஸ் விற்க வந்தவனால எவ்வளவு பெரிய அவமானம் ஊருக்கு. நீங்க அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க.
அப்படின்னா இன்னைக்கு எனக்கு சரக்கு கிடைக்காது.
நாங்களாம் எதுக்கு
கிடைக்குமா கிடைக்காதா? எனக்கு ஒரு வழி.
ஆளாளு பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் இதோட கொடுமை? ஐஸ் விற்க வந்து அவன் வேலையை பார்க்காம என்ன காரியம் பண்ணிட்டு போயிருக்கான். நினைச்சா வயிறு எரியுது இல்ல?
கொஞ்சம் அமைதியா பேசுங்க.
நல்லா அமைதியா பேசுறீங்க. போங்க. பார்த்தா
அதான் ஊருக்குள்ள யாரையும் விடக்கூடாதுங்கிறது.
எங்க அந்த ஐஸ்காரன்? நீங்க படம் ஆத்துல குளத்தை அடிச்சு சாகடிச்சிருவீங்க. நாங்க தான் கோர்ட் கேஸ் நாளையுமா? எங்கயா கேக்குறேன்ல.
ஏ போலீஸே இரு.
பல வருஷத்துக்கு முன்னாடி என் காதல் இப்படிதான் அழிச்சிங்க. ஆனா இந்த பசங்களை சேர்த்து வைக்கிறது என் பொறுப்பு. எவன் வந்தாலும் தடை தெரியாம அழிச்சிருவேன்.
என்னைய பெரிய 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னைய பெரிய காதலு அதான் தெரியாது. எங்க ஊரு பிள்ளை நாட்டுக்கு தொங்க விட்டது. ஐஸ்காரன் ஒருத்தன் வந்து அந்த புள்ள வாழ்க்கை வரை கெடுத்து நாசம் பண்ணி வச்சிருக்கான். இதுக்கு நீ வக்காலத்துக்கு வர வர என்ன நினைச்சிட்டு இருக்க?
பொம்பளையாச்சுன்னு சும்மா இருக்க.
இல்லாட்டி என்னையா செய்வ? என்னையா செய்வ?
ஏய் ஏய் ஏய், என்ன ஓவரா பண்ற?
வெட்டிக்கிட்டு போய் துண்டமாயிடும் அவன்.
இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டு
என்ன பஞ்சாயத்துக்காரரே 500 1000 பேசிட்டு இருக்கீங்க? எவ்வளவு பணம் வேணா நாங்க தர தயாரா இருக்கோம். பக்குவமா வச்சு ஏதாவது செய்ய பாருங்க.
கோயில் கொடகாசெல்லாம் பேங்க்ல இருக்கு. நாளைக்கே போய் பேங்க்ல இருந்து எடுத்துக்கு வந்து அவன் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துறான். அதுதான் முதல்ல வேலை. சரியா?
போங்கப்பா.
வாங்க தலைவரே, நம்ம போவோம்.
பாதகத்தி.
அம்மா சொல்றது கேளுமா.
ஒண்ணு கெட்டு போலடி, வாடி போயிடலாம்.
அப்படி இல்லம்மா.
அடி பாதகத்தி, என் தலையில நெருப்பள்ளி போட்டியடி.
ஐயோ இல்லம்மா, அந்த மாதிரி இல்ல.
வாடி பையன் ஒண்ணு கெட்டு போல, வாடி போயிடலாம். 29 வயசுல தாலி எத்து காடுகளை எல்லாம் பாடுபட்டு உனக்காக கஷ்டப்பட்டதுல இந்த குத்துக்கு தானா?
வாழ்ந்துருவேம்மா, வாழ்ந்துருவேன்.
அடி போடி, அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அப்பே அத்தா பார்த்து கட்டி வைக்கிறதே திரும்பி வந்துடுறா. நல்லா போனவர்களே வாழ மாட்டாளுங்க. போய் போய் ஒரு ஐஸ்காரனை கட்டி வாழ்ந்துருன்ற. வாடி போயிடலாம். உனக்காக தேடி இந்த உசுரை வச்சிருக்கேன். வாடி பாதை கட்டி. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ சீரழிய போறாளே.
சொல்ல கேளுமா, சொல்ல கேளுமா. அம்மா, அம்மா.
மனசே சரியில்லாம இருக்குடா. ஏதோ தப்பு பண்ண மாதிரியே இருக்குடா. திக்கு தசை தெரியலன்னு சொல்லுவாங்கல்ல, என்ன பண்றதுன்னே தெரியலடா.
மாப்பிள்ள, இப்போ இந்த புள்ளை எங்கடா கூட்டும் போகிறது? சரி இருறா மாப்பிள்ள, ராஜா கிட்ட கேட்டு கூட்டும் போறா. எதுக்குடா இதுக்கெல்லாம் கவலைப்படுற? சரி விட்றா, நம்ம ஐஸ் கடை தவசி அண்ணனை பார்த்துட்டு வரேன்டா. கவலைப்படாதடா மாப்பிள்ள, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்டா. சரியா தங்கச்சி, இது வந்துடுறேம்மா.
என்னங்க, உங்க அம்மா கொடுத்த சைக்கிளே ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டீங்க. என்னையும் பத்திரமா பாத்துப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. ம். சரியா?
அண்ணே முருகேசனே, முருகேசனே, எங்கடா போன ரெண்டு நாளா?
என்னடா
அந்த போலீஸ்காரன் சொன்ன மாதிரியே கல்யாணம் பண்ணி வச்சிட்டானே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, அந்த ஐசிஆர் கல்யாணம் பண்ணி வச்சிட்டானே. அண்ணே.
அவ இப்படி பண்ணுவா நான் நினைச்சே பார்க்கல.
அம்மா, இந்த பையன் ரொம்ப நல்லவன்.
மனசே ஆற மாட்டேங்குது.
உன் பொண்ணை ராணி மாதிரி வச்சு காப்பாத்துவான். என்ன நம்புமா, நீ மனசார வாழ்த்தி பாருமா, அவங்க நல்லா இருப்பாங்க.
ஊர் பேர் தெரியாத நம்பி எப்படியா விடுறது?
அழாதீங்கம்மா, அழாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்க போயிட போறாங்க? பயப்படாதீங்க. காதல் அவங்கள நல்லா வாழ வைக்கும். தைரியமா இருங்க.
என்னத்த சொல்ல, அட போங்கய்யா. இவளை எங்கெல்லாம் கட்டி கொடுக்க ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே.
அம்மா, நீ ஆசையா கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிற முருகேசனோட இந்த பையன் ரொம்ப நல்லவன். நீ கவலைப்படாத, என்ன நம்பு. அம்மா, காதலுக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது யாரும் கைவிடாது. என்னம்மா யோசிக்கிறீங்க? ஒன்று சொல்றேன், என்ன நம்பாதீங்க, உங்களை நம்பாதீங்க, காதல் நம்புங்க. நிச்சயமா உங்க பொண்ணு நல்லா வாழ்வா. எதா இருந்தா என்கிட்ட கேளுங்கம்மா. என்ன தயக்கம் உங்களுக்கு?
பாத்தியா அண்ணே, சொன்னா நம்பவே இல்ல. இப்ப பாரு ரெண்டு பேரையும்.
ஏய் விட்றா, அத்தையை அப்படி பண்ணிட்டால.
அண்ணே அண்ணே
விட்றா விட்றா, அவ எச்சடா, அவ விட்றா, அவ குடும்பமே வேணாடா, அவ எனக்கு வேணாடா.
அண்ணே முருகேசனே முருகேசனே
இதோட போடா போய் தொலைட்டா அவன். இதோட அவன் முகத்திலே முழிக்க மாட்டேன்டா.
அண்ணே போடா அங்கிட்டு.
என்னையா நீ இப்படி செஞ்சுட்டு இருக்கிற? என்னப்பா?
நம்ம கணேசன் பையன் இருக்கான்லண்ணே, திருவிழாக்கு போன இடத்துல ஒரு புள்ளைய கூப்பிட்டு வந்துட்டானே.
ஆமாம், என்னப்பா இப்படி சொல்கிற? வேற ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
வேற எவனோ ஏதாவது சொன்னானா?
இல்லை, யாரும் எதுவும் சொல்லலை. செலவுக்கு ஏதாவது பணம் இருந்தால் கொடுங்கண்ணே.
ஏன்பா நேற்று தான் நம்ம கரண்ட் பில்லுக்கு போய் அபராதம் போட்டு கட்டி விட்டு இப்போ தான் வந்து உக்காந்துருக்கிறேன்பா.
கொஞ்சம் பாருங்கண்ணே.
சரியா?
1 2 3 4 5 6 7 8 9.
1000 ரூபாய் இருக்கு, மேல் செலவுக்கு வச்சுக்க, மேற்கொண்டு அப்புறம் பார்க்கலாம்.
சரி சரி சரி, நான் ஆகட்டும், வரேன்.
வேற ஏதாவது பிரச்சனை எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு. வா.
ஏய் பார்த்தல நேற்று பஞ்சாயத்தில் அவனை ஊரை விட்டே தூக்கியாச்சுடா.
அண்ணே அவனை ஊரை விட்டு மட்டும் அனுப்பக்கூடாதுண்ணே, அவனை ஏதாவது செய்யணும்ண்ணே.
ஏய் இவன் என்னடா இங்க? ஏய் இங்க எதுக்கு வந்த? எத்தனை பஞ்சாயத்தில் ஓவரா பண்ற நீ? என்ன சொல்ற நீ?
ஏய் இங்க பார், அதே பஞ்சாயத்துக்காக தான் நீங்க பொறுமையா வந்திருக்க. அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ விடு. அவங்க வாழ்க்கையில குறுக்கிட்ட அப்புறம் நடக்கிறதே வேற.
ஏய் எப்போ வந்து ஐஸ்காரன் நினச்சால அப்பவே எச்சிக்கா, அப்பவே அவனை தூக்கி போட்டேன். போய, தேவையில்லாம என் வாழ்க்கையில வர நீ அப்புறம் வீணா போயிடுவ. நீ யாரியா?
இத பார், நீ யாரு நான் யாருங்கிறது காலை மூடி பண்ணும். நீயோ நானோ இல்ல, புரிஞ்சுதா?
யோ என் காலத்தை கெடுத்தது நீதாயா? ஆமா உன்னதான் ஊரை விட்டு தூக்கியாச்சே.
இத பார், மனுஷனை மனுஷனை மதிக்க கத்துக்கோ. நான் இந்த ஊர்ல இருக்கனோ இருக்க மாட்டேனோ, ஆனா நான் சொல்றேன், நீ திருந்த பாரு. ஒரு தடவை தான் மனுஷ வாழ்க்கை, அதை நீ புரிஞ்சுக்கோ. ஒரே ஒரு தடவை தான். சொடுக்கு போற நேரத்துல இந்த உயிர் போயிடும். அதுக்குள்ள எதுக்கு அந்த வன்மம், குரோதம், கோபம்லாம்? திருந்த பார். இதுக்கு மேலே நீ திருந்தலைன்னா இந்த குப்பையும் நீயும் ஒண்ணுதான்.
ஏய் எங்க வந்து யார்கிட்ட பண்ற?
நீனும் அவனும் போட மாட்டேங்கிற, அவனும் ஒன்றும் போட மாட்டேங்கிறான்.
தேவையில்லாம பண்ற, என்னையே கரைச்சல் பண்றியா?
ஆனால் இந்த வெட்டி பந்தாவுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
வைக்கிறேன் இரு உனக்கு.
என்ன இன்னைக்கு ஒரே அம்சமாக இருக்கீங்க? ஆ,
நீங்க முதல்ல வியாபாரத்துக்கு கிளம்புங்க.
ஆமாம் ஆமாம், இந்த கிளம்பிட்டேன்.
என்னங்க, இன்னைக்கு ஒரு 300 ரூபா கொண்டு வாங்க.
300 ரூபாயா? எப்பவும் காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டேன், இன்னைக்கு ஆச்சரியமா காசு கேட்குற?
அடுப்பு தூக்கலாம், வீட்டுக்கு வாங்கணும்ல. கண்ணெல்லாம் எரியுது. பாப்பா பாவம் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கொண்டு வரேன். பார்த்தா?
ஆ சரிங்க.
அம்மா தாமரை, என்னம்மாச்சு? ஊர்ல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன பிரச்சனை?
Shot booth 3, shot booth 3, shot booth 3, shot booth 3.
அம்மா, ஆமா,
ஏய் நீ அவுட்டு.
எப்படிம்மா இருக்க? என்ன மறந்துட்டியாம்மா?
உன்னை எப்படி மறப்பேன்?
அம்மா, ஆமா, அம்மா, உள்ள வாம்மா. வாமா, உட்கார். அம்மா இரு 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 இரு.
எனக்கு எதுக்குடி இதெல்லாம்?
பரவாயில்ல உட்காருமா. டீ தரேன் இருங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன்னை பார்க்கத்தானே வந்தேன்.
ஐயோ அம்மா.
கல்யாணம் ஆகி இவ்வளவு நாளாச்சே, நான் தான் ஒரு கோவத்தில் இருந்தேன். நீயாவது இந்த அம்மாவை பார்க்க வரவேணாமா?
ம்.
சரி, ஏதாவது விசேஷமாமா?
ம்.
அம்மாட்ட சொல்ல என்ன வைக்கம்?
ஆமாம்மா, 3 மாதம்.
இப்போத்தே சந்தோஷமாக இருக்கு. இந்தா, உனக்கு பிடிச்ச ஜிலேபி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ ஜிலேபி.
இந்தா, நீ சாப்பிட்டு மாப்பிள்ளைக்கும் கொடு. இன்னும் சின்ன பிள்ளை கணக்காக ஓடி ஆடி வளர்ந்து தெரியாத.
ம் ம்
என்ன சூதானமாக இருக்கணும். வெயிட்டான பொருள்லாம் தூக்காத.
சரிம்மா,
மாப்பிள்ளை உன்னை நல்லா வச்சுக்கிறாரா?
சந்தோஷமா இருக்கேம்மா.
என்னத்த சந்தோஷமாக இருக்க? தெரு தெருவா ஐஸ் விற்று உன்னை எப்படி சந்தோஷமாக வச்சுருப்பாரு? ஏதாவது ஒரு கடகணி வச்சு பொழைக்கலாம்ல.
அம்மா, இப்போ அதுக்கெலாம் நிறைய காசு வேணும். எங்கே இருக்கு?
இந்தா, இதில் கொஞ்சம் பணம் இருக்கு, ஏதாவது தொழில் பண்ண சொல்லு.
அந்த முருகேசு கொடுத்த பணம் தானே எனக்கு வேணாமா?
ஐயே போடி, இது நம்ம பணம். இது நம்ம ஆடு மாடெல்லாம் விற்று உனக்கு கொண்டு வந்த பணம். ஓம் பணம்டி. இந்தா, மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து ஏதாவது தொழில் பண்ண சொல்லு.
ஐயோ சரிம்மா.
மாப்பிள்ள, அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்டா. அவங்க அம்மா முகத்தை பார்க்கவே மனசு சங்கூஜமாக இருக்குடா.
நீ என்ன மாப்பிள்ள தப்பு பண்ண? அந்த பொண்ணு ஆசைப்பட்டு விரும்பிச்சு, நீயும் விரும்பி ஏற்றுக்கிட்ட. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தானே வாழறீங்க? உன் நல்ல மனசு புரிஞ்சு தானே உன்னை தேடி அவங்க அம்மா வந்திருக்காங்க.
நீ என்ன சொன்னாலும் மனசு கேட்கலடா. டேய் மாப்பிள்ள, என்னடா ஊர்லேயே செட்டில் ஆகிட்டியா? சரிடா, வருவியா? டே ஹலோ, அவ்வளோதான்.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
அத்தை வாங்க அத்தை, உட்காருங்க அத்தை.
தாமரை, தாமரை வெளியே வா.
ஏ தாமரை,
வா, இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம்.
அம்மா.
ஆத்தா, பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். வெள்ளிக்கிழமை பொழுதுமா வச்சுக்க.
ம் ம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஏய் எங்கேயாவது போய் அழுக்காக்கிட்டு வந்துடுறேன். எங்கடா விளாடுவ? டேய் மணி, டேய். ஓ, இப்போ நீ மணின்னு கூப்பிடக்கூடாதோ, ஜாக்கின்னு தான் கூப்பிடணுமோ? சரிங்க ஜாக்கி. டேய் டேய், ஆ ஆ நீ ரவுடியாடா? ஆ ரவுடி. ஏய் ஏய், கொண்டாங்க இங்கே வாரு காயத்தை.
ஐயோ என்னது இது?
காயந்தான் வீர சாகசம் பண்ணுறாருல.
ஆ இருங்க, மஞ்சள் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க மஞ்சள் போடுங்க.
ஆ ஏய்,
என்னாச்சு?
ஏய், நாய்க்கும் மஞ்சள் எனக்கும் மஞ்சளா?